நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். வருகின்ற ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வாக்கில் தமிழக கடலோர பகுதிகளின் சில இடங்களில் கூட வலுவான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை போலத்தான் கடந்த காணொலிகளில் உங்களுக்கு நான் விளக்கியிருந்தேன். அது மட்டுமல்லாது இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மழையானது பதிவாக தொடங்கிவிட்டதாக நமக்கு தொடர்ச்சியாக தகவல்கள் கிடைக்க வந்து கொண்டே இருக்கிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் என்பது இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகளுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் அனைத்துமே மட்டக்களப்பு சுற்று வட்டார பகுதிகளுக்கும், முல்லைத்தீவு மற்றும் மட்டக்களப்பு இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய சில இடங்களுக்கும், அதே போல் அம்பாறை மாவட்ட பகுதிகளின் சில இடங்களுக்கும் இருக்கிறது. அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழையை நம்ம அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் முதல் முப்பத்தாறு மணி நேரத்தில் எதிர்பார்க்கலாம். அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களிலும் அந்த பகுதிகளுக்கு மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதை தான் நம்ம உற்று நோக்கிறோம். ஏன்னா அடுத்தடுத்த சுழற்சிகள் வரும்பொழுது நிச்சயமாக இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகள் மழை பொழிவை பெற்றுக்கொண்டு தான் இருக்கும். அதனால தான் நமக்கான ஆக்டிவ் டேஸுங்கிறது வந்து ஒன் ஆர் டூ டேஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். தென் கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மூணு நாள் சில நேரங்களில் மழையானது பதிவாகலாம். It depends, ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். அது அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப அமையக்கூடிய மழை வாய்ப்புகள். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் நான்கு முதல் ஐந்து நாட்கள் சாலிடாக ஒரு சுழற்சி வந்ததுன்னா மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கும். அதுலேயும் தென்கிழக்கு கடலோர பகுதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் நிறையவே எஜஸ் இருக்குது. இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் அந்த தென்கிழக்கு கடலோர பகுதிகளில் அங்கங்கே மழையானது பதிவாக இருக்கிறது. பட் அந்த மழை தீவிரமடையும் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வரேன். ஏற்கனவே மழை வந்து பதிவாகி இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒருவேளை நீங்கள் அம்பாறையில் இருந்தீங்கனாக்கா, அம்பாறை மாவட்டத்தில் இருந்தீங்கனாக்கா, இல்லை மட்டக்களப்பு அருகில் இருந்தீங்கனாக்கா சொல்லலாம். பட் இந்த ரெயின்ஃபால் இன்டென்சிட்டி என்பது குறைவு அப்படிங்கிறத தான் நான் பகிர முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா சுழற்சி இதுவரையில் தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் நிலவி கொண்டிருந்தது. இப்பொழுது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் அது தெற்கு இலங்கைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலை கொள்ள முற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனை அடிப்படையாக கொண்டு தான் இந்த கனமழை வாய்ப்புகளை நம்ம உறுதிப்படுத்துகிறோம். அது மட்டுமல்லாது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் அது தெற்கு இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை அடைய முற்படலாம். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இலங்கையினுடைய உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். கண்டி, நுவரெலியா மாதிரியான பகுதிகளிலும் சில நேரங்களில் வலுவான மழைக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ரத்னபுரி மாதிரியான பகுதிகள், அனுராதபுரி மாதிரியான பகுதிகள், தம்புலா மாதிரியான பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதிலெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. மன்னார், யாழ்ப்பாண பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் அனைத்துமே அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. தெற்கு இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பரப்பில் இது நிலை கொண்டிருக்கும் பொழுது இது ஒரு அகண்ட சுழற்சியாக இருப்பதன் காரணமாக நம்முடைய தமிழக பகுதிகளும் பலனடையும். மேடன் ஜூலியன் அலைவு அதுவும் நமக்கு தா சாதகமாக இருக்கக்கூடிய அந்த தருணத்தினால நிச்சயமாக பன்னிரெண்டாம் தேதி வாக்கில் நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகள் உட்பட டெல்டாவில் அங்கங்கே மழையானது பதிவாகலாம். தென்கடலோர மாவட்டங்களிலும் தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாதிரியான மாவட்டங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் வந்து இருக்கும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் அடுத்த சுற்று மழையானது காத்திருக்கிறது. அதனை எதிர்கொள்ள நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். அடுத்த சுற்று மழைன்னு நான் சொல்கிறது வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியான அளவு மழை பதிவாகும்லாம் நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. அதே போல் பதிமூன்றாம் தேதி வாக்கில் தமிழக உட்பகுதிகளில், வட உள் மாவட்டங்களின் சில இடங்களில், டெல்டாவின் உட்பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஸோ கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக தான் நான் வீட்டுக்கு வந்தேன். பாருங்கள், பிற்பகல் நேரத்தில் நம்ம ஒரு வாகனத்தில் ஏறுறோம், ஒரு பஸ்ஸில் ஏறுறோம். அது வந்து சேர்றதுக்கே இரவு ஒன்பது மணி ஆகுது. அதுவும் கிண்டிக்கு. அங்கேருந்து கேப் புக் பண்ணால் கேபே கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னு தெரில. இன்றைக்கி வந்து பொங்கல் லீவு வந்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் வந்து நிறைய பேர் வந்து நாளைக்கு லீவு போட்டுட்டுலாம் கிளம்புறாங்க போல். ஸோ அதனால் கேப் எதுவுமே வந்து கிடைக்கல. ஸோ ரொம்ப நேரம் அங்கே நின்று அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தேன். அதை உங்களுக்கு சும்மா சொல்லுவோமங்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்குது. நெருக்கடியான ஒரு நிலையில தான் வந்து இந்த உலகம் உருண்டு கொண்டு இருக்கிறது. இங்கே எல்லா இடத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நினச்ச நேரத்தில் போய் சேர முடியல. அந்த அளவிற்கு மிக அடர்த்தி மிகு பெருநகரங்களாக அனைத்தும் உருவெடுத்து விட்டது. சரி, அதெல்லாம் நம்ம ஓரம் வச்சுட்டு இப்போ கருத்துரை பகுதியில் நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் பதில் வழங்க தொடங்குறேன். ஸோ தமிழகத்தில் மழையானது நிச்சயமாக பதிவாக தான் போகிறது, அதில் மாற்றங்கள் கிடையாது. பன்னிரெண்டாம் தேதி வாக்கில் மழை பதிவாக தொடங்கும். பதிமூன்றாம் தேதி வாக்கில் உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். பதினாலாம் தேதி வாக்கில் கூட அங்குமிங்குமாக சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். தென்கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கிறது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் கண்டிப்பாக அடுத்த சுற்றுலா பலனடையும், அதாவது வரப்போகிற சுற்றுலா பலனடையும் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ நீங்கள் கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு பதில் வழங்கிவிட்டு இந்த காணொலியை நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியிலேருந்து நான் வரேன். சுபாஷ் வந்து சொல்லியிருக்காரு இரவு வணக்கம் அப்படிங்கிற மாதிரி. நன்றி, உங்களுக்கும் என்னுடைய இரவு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு சரண்ராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து, நண்பா கடலூர் மாவட்டத்தில் பன்னெண்டாம் தேதி மழை பதிவாகுமா? பெரிய அளவில் மழை பதிவாகாத போல் தெரிகிறது. அப்படி கிடையாது. விண்டு கன்வர்ஜ் ஆகும்பொழுது இப்போ கூட, அதாவது இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் கடலூர் பகுதிகளில் ஆங்காங்கே மழையானது பதிவாகி இருந்தது. சாரல் தூறல் அந்த மாதிரி பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை சில நிமிட மழையானது வந்து பதிவாகி இருக்கணும். ஸோ சாலையிலலாம் எனக்கு தெரிஞ்சது ஈரமாக இருந்தது. நான் அந்த வழியாக தானே ட்ராவல் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து உங்களுக்கு விண்டு வந்து பெர்ஃபெக்டாக கன்வெர்ஜ் ஆகும்போது சில நிமிட மழை வந்து கொஞ்சம் வலுவாக பதிவாகி அதன் பிறகு கேப் விட்டு மீண்டும் மழையானது பதிவாகலாம். அது எந்த இடத்துல விண்டு ரொம்ப பெர்ஃபெக்டாக கன்வெர்ஜ் ஆகுதோ அந்த பகுதிகளில் அந்த மாதிரியான மழையெல்லாம் வந்து பதிவாகும். பிற பகுதிகளில் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை, அதாவது சாரல் தூறல் லேசான மழை அல்லது ஓரளவிற்கு மிதமான மழை, ஸோ அந்த மாதிரி வந்து நிதர்சனமான விஷயம் என்னன்னாக்கா டெல்டா மற்றும் தென்கடலோர மாவட்டங்கள் அளவிற்கு வட தமிழகத்திற்கு பெரிய அளவில் வந்து விண்ட் கன்வர்ஜென்ஸ் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறோம். ஏன்னா சுழற்சி ரொம்ப கீழே இருக்கிறதுனால. பட் கடல் பகுதிகளில் என்ன நிலவரம் அப்படிங்கிறதும் இருக்குது. இப்போ மேடன் ஜூலியன் அளவின் தாக்கம் வந்து அதிகரித்திருப்பதனால அந்த கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அதிகமான ஈரப்பதம் இருந்ததுனாக்கா கண்டிப்பாக அதை கொண்டு வரக்கூடிய காற்றானது ஓரளவிற்கு மழை பொழிவை ஏற்படுத்திவிடும். ஸோ இவைகள் அனைத்தையும் நம்ம ஒரு சேர பார்க்கும் பொழுது கணிசமான அளவு மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். பட் கனமழையெல்லாம் பதிவாகாது. நீங்கள் டிசம்பர் மாதம் நவம்பர் மாதம் பதிவான அளவுக்குலாம் மழை எதிர்பார்க்காதீங்க. இது ஜனவரி மாதங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் எந்த அளவுக்கு கிடைக்குதோ அது ஒரு ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவானாலே அது வந்து குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை தான் இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஆனால் தென் கடலோர மாவட்டங்களுக்கு நிலைமை வந்து வேறு. நீங்கள் இந்த தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கெல்லாம் பொருத்தி பார்க்க முடியாது. அதே மாதிரி இலங்கைக்கெல்லாம் பொருத்தி பார்க்க முடியாது, மாலத்தீவுகளுக்கும் பொருத்தி பார்க்க முடியாது. அவைகள்லாம் வேறு அமைப்பு, நம்முடைய வட தமிழகம் என்பது வேறு அமைப்பு. அதே போல் Sukumaran eight one double zero அப்படிங்கிற ஐடியிலேருந்து நண்பர் ஒருவர், ஏப்பா கொஞ்சம் அமைதியாக இருங்க, மழை பெய்யட்டும், சும்மா ஏதாவது ஒலிக்குதே வல்லன்னு பேசாதப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து என்னமோ சொல்ல வந்திருக்காங்க. பட் நான் சொல்ல வர்றது என்னென்னா, மழை வாய்ப்புகள் இருந்ததுன்னா அதை நம்ம வந்து தெரியப்படுத்தணும். அதுதான் வந்து முக்கியமான விஷயம். ஏன்னா சுழற்சி வந்து வருது, நிறைய பேர் வந்து அதற்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய பிளான்ஸை வந்து திட்டமிட்டுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவசியம். நீங்கள் என்ன சொல்ல வந்திருக்கீங்கிறது எனக்கு வந்து முழுசாக வந்து புரியல. பட்டு இருந்தாலும் நான் வந்து பதில் வழங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஏபிசிடி ஏபிசிடி அப்படிங்கிற நண்பர் வந்து மழை இல்லை சும்மா இருங்கடா அப்படின்ட்டு அவர் வேறு ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. பிடிக்கவில்லை என்றால் அன்ஃபாலோ பண்ணி விடுங்கள் அப்படின்னு சொல்லி முத்துசாமி வந்து சொல்லியிருக்கிறாரு. எஸ் ஆஃப்கோர்ஸ், அதாவது மழை இல்லை சும்மா இருங்கடாங்கிறதெல்லாம் மேட்ரு கிடையாது. பட் மழை பெஞ்சிங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் சும்மா இருங்க கொஞ்சம். ஸோ மக்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து சொல்லணும். அதாவது இது எங்கே போய் முடியுதுனாக்கா, இவங்க நிறைய விஷயத்த நிறைய நிறைய பார்க்குறாங்க, நிறைய கன்சியூம் பண்ணுறாங்க. வேறு எங்கெங்கேயோ போய் கன்சியூம் பண்ணிட்டு வந்து இங்கே வந்து அவங்க கமெண்ட் செக்ஷனில் பகிர்றாங்க. ஏன்னா இங்கே தான் நம்ம கமெண்ட் செக்ஷனை படிக்கிறோம், வேறு யாரும் படிக்கிற மாதிரி எனக்கு வந்து தெரியல. எல்லாம் கமர்ஷியலைஸ் ஆகிட்டு, ஸோ நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக கமெண்ட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய கருத்துக்களை படித்து அதற்கு நாங்கள் பதில் வழங்குகிறோம். அது ஏன்னா பயன் வழங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. மழை பதிவாகும். மழை பதிவான பிறகு நீங்களாம் வந்து பகிருங்க உங்கள் பகுதியை நிலவரத்தை. நீங்கள் எந்த பகுதியில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, அது எந்தெந்த பகுதிங்கிறத பொறுத்தது தான். பட் கடலோர பகுதிகளில் அங்கே மிகமாக மழை பதிவாக தான் போகுது, அதில் மாற்றங்கள் வந்து கிடையாது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா தவசி தவசிராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து திருச்சி டிஸ்ட்ரிக்ட் மணப்பாறை இந்த சுற்றுலா அறிய சொல்லுங்க சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. என்ன சொல்ல வந்திருக்காங்கங்கிறது இதுலேயும் எனக்கு வந்து புரியல. பட்டு இருந்தாலும் நான் வந்து சொல்லிக்கொள்ளக்கூடிய விஷயம் என்பது, திருச்சி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும், திண்டுக்கல் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். ஸோ திருச்சி திருச்சி மாவட்ட தெற்கு பகுதிகளுக்கும் சாரல் தூறல் லேசான மழைக்கான வாய்ப்புகள் என்பது பதிமூன்று அல்லது பதினாலாம் தேதி வாக்கில் இருக்க இருக்கலாம்.
டிபெண்ட்ஸ். அதே போல் சக்திவேல் சக்திவேல் அப்படிங்கிற நண்பர் வந்து விழுப்புரம் மழை உண்டா அண்ணா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. விழுப்புரம் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். விழுப்புரம் பகுதிகளில் கூட சாரல் தூறல் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள்லாம் இருக்குது. பன்னெண்டாம் தேதி வாக்கில் அல்லது பதிமூன்றாம் தேதி வாக்கில் மழையானது நிச்சயமாக பதிவாகிடும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதுக்கப்புறம் அந்த ஏபிசிடி அப்படிங்கிற அந்த நண்பர் இருக்கார்ல, அது பாருங்க ஐடியா பாருங்கள், ஏபிசிடி அப்படியே வரிசையாக வருது. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா இன்னொருத்தனும் பகிர்ந்திருந்தார், ஏன்னா இவ்வளோ நிமிஷம் நீங்கள் வந்து காணொலியை பகிர்றீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியில் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஆக்சுவலாக உங்களுடைய கருத்தை படித்து அதற்கு பதில் வழங்குறதுனால தான் அவ்வளோ டைம் ஆகுது. உங்களுக்கு வந்து அவ்வளோலாம் கேட்க நேரம் இல்லைனாக்கா முதல் ப முதல் ஒரு காவாசி ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம வானிலை நிலவரத்தை அனலைஸ் பண்ணிவிடுவோம். ஸோ அதோடய நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் என்னால் சொல்ல முடியும். பட் மக்களுக்கு பலன் வழங்கணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்திற்காக தான் நம்ம கருத்துரை பகுதியில் இருக்கக்கூடிய விஷயங்களை படித்து அவர்களுக்கு பதில் வழங்குகிறோம். அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நம்ம தொடர்ந்து செய்கிறது தான் வந்து சிறப்பான விஷயமாக இருக்கும். உங்கள் உங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சிங்களேன், நீங்கள் தயவு செஞ்சு வந்து அதான் அவர் சொன்ன மாதிரி தான் அன்ஃபாலோ பண்ணிவிடுங்க. இல்லை இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடுங்க. நான் ஏன் சொல்கிறேன்னாக்கா, எனக்கு வந்து இந்த கனெக்டிவிட்டி தான் முக்கியம். இங்கே வந்து நான் வந்து சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி நான் கொண்டுட்டு போய் என்னோடய சேனலை ஒரு பெரிய இடத்துல உட்கார வைக்க விரும்பலை. எப்படின்னாக்கா எனக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கும் இடையில் ஒரு நம்பிக்கை, ஒரு ட்ரஸ்ட் ஒன்று இருக்கணும். நம்ம சொல்கிறது வந்து அவங்களுக்கு வந்து புரியணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இணக்கமான ஒரு சூழல் இருக்கணும், ஒரு நல்ல ஒரு கம்யூனிட்டியாக ஃபார்ம் ஆகணும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ரொம்ப ஹைப் ஏற்றி கண்டென்ட்லாம் போடுறது கிடையாது, கண்ணாபின்னா தம்ப்நெயிலாம் வைக்கிறது கிடையாது. ஸோ அதுவும் ஒரு காரணம் நம்ம வீடியோ வந்து அதிக பேருக்கு புஷ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. நான் வந்து அல்காரிதத்துக்கு தகுந்த மாதிரி என்னால் வந்து கண்டென்ட்டை வந்து மேக் பண்ண முடியும். பட் அந்த மாதிரி பண்ண நான் விரும்பலை. நிதர்சனமாக நடக்க வாய்ப்பு என்ன இருக்குதோ அதை தான் நம்ம வந்து பகிர்றோம். அது வந்து புரிகிறவங்களுக்கு புரியும், புதுசாக வந்தவங்களுக்கு சில பேருக்கு புரியாமல் இருக்கும். அவங்க வந்து பழசாகும் போது புரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் சுபாஷ் அப்படிங்கிற நண்பர், நம்மளுடைய நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நண்பர், நாகையில் மழை எப்பொழுது தொடங்கும்? நாளையா? இல்லை, பதினோராம் தேதி இரவு நள்ளிரவு அல்லது பன்னெண்டாம் தேதி வாக்கில் மழை பதிவாக தொடங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. பஞ்சவர்ணம் கணேசன் அப்படிங்கிற நண்பர் வந்து cloudy sky but rain wasn't அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எண்ணூர் பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர் அவர் அங்கே இருக்கக்கூடிய நிலவரத்தை நமக்கு வந்து தெரியப்படுத்தி இருக்கிறாரு. எண்ணூரில் நம்ம வெயிட் பண்ணலாம், கண்டிஷன்ஸ் எப்படி ஃபேவரபிள் ஆகுதுங்கிறத பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். அதன் பிறகு தாம் வேலாயு, கேரளம் பத்தனம்திட்டையில் மாலையில் ஐந்து நிமிடம் வலுவான மழை பதிவானது. ஸோ அங்கே பகுதிகளில், அதாவது கேரளாவில் பத்தனம்திட்டை பகுதியில் பதிவாக இருக்கக்கூடிய மழையை நம்ம நமக்கு அவர் தெரியப்படுத்தியிருக்கிறாரு. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதன் பிறகு லவன் பெருஞ்சோழன் அப்படிங்கிற நண்பர் வந்து பாப்பா நாடு மழை பெய்யுமான்னு கேட்டிருக்காரு. பாப்பா நாடு வந்து எங்கே இருக்குது அது கரெக்டாக மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள், எந்த மாவட்டம்ங்கிறத சொல்லுங்கள், நான் அதுக்கப்புறம் பதில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் தங்கம் குமார் அப்படிங்கிற நண்பர் வந்து அண்ணா அழகாக இருக்கீங்க, ஏங்க வீடியோ போட்டேன், ஆமாம் பிற்பகல் நேரத்தில், ஸோ அதை பார்த்து தான் சொல்லியிருக்கீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, அது கேமராவில் அப்படி வந்து தெரியுங்க, நிஜத்தில் வேறு மாதிரி வந்து இருக்குங்க. அதெல்லாம் எல்லாமே அப்படி தாங்க, பெரும்பாலான வீடியோக்கள் அப்படி தான். ஏன்னா நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நம்ம டே லைட்டில் வச்சு எடுக்கும் போது நல்லா தான் இருக்கும். கண்டென்ட் மேக்கர்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் இப்போ இந்த ரீல்ஸ்லாம் போடுறாங்கல்ல, ஃபில்டர் யூஸ் பண்ணுவாங்க. அண்டு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நல்ல லைட்னிங், அந்த சன்லைட்டில் வச்சு வீடியோ எடுப்பாங்க. இல்லை நல்ல அதுக்கு தகுந்த மாதிரி வெளிச்சங்கள்லாம் இருந்த மாதிரி வீடியோ எடுத்தாங்கனாக்கா அது நல்லா தான் இருக்கும். அதில் ஒன்றும் இது கிடையாது. அது போக போக நீங்களும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா எந்த லைட்டில் வந்து பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் சஞ்சீவி முருகன் வணக்கம் சகோ, அது வேணாம், அது ஒன்று சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மெல்லிய தூறல் நான்கு பதினைந்து மணி முதல் சிறு சிறு தூறல்கள் கனமழை வாய்ப்பு உள்ளதா சகோ? பதிமூன்றாம் தேதி வாக்கில் நம்ம ஓரளவிற்கு மழையை எதிர்பார்க்கலாம், அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதுக்கப்புறம் ஜனார்தனன் ஜனா அப்படிங்கிற நண்பர் வந்து கடலூரில் மூன்று முப்பது மணி அளவில் ஐந்து நிமிடம் தூறல் மழை பெய்தது. ஆமாம், நானும் பார்த்தேன் கடலூரில் அந்த சாலைகள்லாம் கொஞ்சம் ஈரமாக இருந்தது. அது தொடர்பான ஒரு காணொலியை கூட என்னோடய பர்சனல் ஃபேஸ்புக் பேஜில் இணைத்திருந்தேன். ஸோ ஜனார்தனன் ஜனா அவர் வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு, கடலூர் பகுதியில் ஐந்து நிமிடம் தூறல் பெய்ததை. அவருக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அதன் பிறகு செந்தில்நாதன் ஜி கும்பகோணம் பகுதியில் லேசான சாரல் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி நன்றி, உங்களை தெரியப்படுத்துறதுக்கு நன்றி. மணி எஸ் ஒய் எயிட் பி வணக்கம் தம்பி, லேசான மழையா அல்லது கனமழையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அவர் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர், மிரட்டு நிலைய பகுதியை தான் கேட்குறாரு. அங்கே கொஞ்சம் வலுவான மழை பதிவாகவே வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். லேசான மழையை நம்மளால் வந்து அந்த இடங்களை வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது. வருது இந்த பெண்டாகி வருது இல்லையா, பாக்குடா பகுதிகள், மன்னார் வளைகுடாவை ஒட்டிய இடங்கள், ஸோ இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்லைட் எட்ஜ் இருக்குது. அது டிபெண்ட்ஸ், அது வின் பெர்ஃபெக்டாக கன்வெர்ஜ் ஆனிச்சுன்னா பெட்டரான ரெயின்ஃபால் வந்து கிடைக்கும். ராமு மகாலிங்கம் அப்படிங்கிற நண்பர் வந்து ஒரு கண்ணீர் துளியோட ஒரு என்னமோ ஒரு பொம்மை படத்தை போட்டிருக்காரு, ஸ்மைலிஸ், தெரில அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரில. அதுக்கப்புறம் விக்னேஷ் சிம்பு அப்படிங்கிறவர் வந்து திருச்சியில் முசிறிக்கு மழை எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்காரு. திருச்சி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. பதிமூணாம் தேதி வாக்கில் நம்ம லேசான மழையை அது எதிர்பார்க்கலாம். பட் ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க இந்த காலகட்டத்தில், அதையும் நான் சொல்லிடுறேன். இது வந்து ஜனவரி மாத மழை தான், சுழற்சி வந்து எங்கேயோ இருக்குது, அதனால் கிடைக்கக்கூடிய மழை தான். கிடைக்கக்கூடிய மழையை நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களை அடுத்தடுத்த நாட்களில் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள நான் காத்திருக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.